இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், கஅசன் திஹாகன் ஐ கஅசன் மல்ஆ முத்ததாபிஅத்தன் அலா ஷாரிபிஹா பிகஸ்ரத்தின் வம்திலாஇன். அங்கே அவர்களுக்கு குடிபானங்கள் நிரப்பப்பட்ட, பழங்களின் சாறுகள் நிரப்பப்பட்ட, குடிப்பவர்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடிய அங்கே குவளைகள் அங்கே அவர்களுக்கு கிடைக்கும். அதுவும் எப்படி கிடைக்கும்? பி கஸ்ரத்தின் வம்திலா, அதிகமாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். வம்திலா, நிரப்பப்பட்ட நிலையிலே கிடைத்துக் கொண்டே இருக்கும். சரிங்களா? அப்ப பல அறிஞர்கள் இதே கருத்தை தான் உறுதி செய்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லும்போது கஅசன் திஹாகன் கால மல்ஆ, நிரப்பப்பட்டதாக இருக்கும். அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, வ கஅசன் திஹாகன் என்றால் என்ன? கால திராகன், அதாவது அடுத்தடுத்து அவர்களுக்கு தொடர்ந்து கிடைத்துக் கொண்டே இருக்கும். இப்னு வஹப் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், அல்லது யத்பஉ பஅதுஹு பஅதன், ஒரு கிளாஸ் வரும், அதை குடிச்சு முடிச்சோன்னா அடுத்த அந்த இடத்துல வேற ஒரு கிளாஸ் குடிக்கப்பட்ட நிலை, அதாவது நிரப்பப்பட்ட நிலைமையில் இருக்கும். அந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிஅமத்துகளை, ஒரு அற்புதமான உலகத்தை அங்கே வைத்திருப்பான். சரிங்களா? கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இன்னொரு விளக்கம் சொல்லும்போது கஅசன் திஹாகன் கால முத்ரஅத்தன் மல்ஆ, ரொம்ப சுவையானதாகவும் நிரப்பப்பட்ட நிலையிலும் அந்த பானங்கள் இருக்கும். இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா அவர்களும் அதே கருத்தை சொன்னாங்க. இன்னும் சில அறிஞர்கள் இந்த கஅசன் திஹாகன் என்று சொல்லும்போது, அதாவது இதுவரைக்கும் சொல்லப்பட்ட கருத்து வந்து பல அறிஞர்களுடைய கருத்து என்ன, திஹாக்கன் என்று சொன்னா அதாவது தொடர்ந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும், நிரப்பப்பட்டதாக இருக்கும் என்று. சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள், திஹாக்கன் என்றால் ஐ சாஃபியத்தன், சுத்தமானதா, பியூரா இருக்கும். இந்த துன்யால உள்ள ஜூஸ் பாருங்க, அதுல சீனி கலந்திருப்பாங்க, பால் கலந்திருப்பாங்க, லொட்டு லொசுக்கு, அப்புறம் அந்த பழங்கள்ல உள்ள கசடு, அது இது, தோல் தோலி, சக்கை எல்லாம் சேர்ந்துருக்கும். அங்க அப்படி கிடையாதுங்க, சாஃபியத்தன், அப்படியே சுத்தமா இருக்கும். சரியா? இன்னும் சில அறிஞர்கள் ஹிய அல் முத்ததாபிஆ அல்லது அல் முத்ததாபிஆ, தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடியது. அப்போ மூன்று விதமான கருத்துகள். ஒரு கருத்து என்ன, அது நிரப்பப்பட்டதாக இருக்கும். இன்னொரு கருத்து மிக சுத்தமானதாக தெளிவானதாக இருக்கும். இன்னொரு கருத்து தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி மூன்று விதமான அர்த்தத்தை சஹாபாக்கள் மூலமாகவும் தாபிஈன்கள் மூலமாகவும் திஹாக்கன் என்ற பதத்திற்கு நாம் அறிந்து கொள்கிறோம். லா யஸ்மஊன ஃபீஹா, லா யஸ்மஊன், சமிஅ யஸ்மஉ என்பதிலிருந்து லா யஸ்மஊன, அந்த சொர்க்கவாசிகள் செவியுற மாட்டார்கள். ஃபீஹா அதிலே, அதாவது சொர்க்கத்திலே, லஹ்வன் வீணான பேச்சுகளை, வீணான வெட்டியான அர்த்தம் இல்லாத, அதே போல ஒருத்தரை ஒருத்தரை இகழும்படியான எந்த பேச்சுகள் மனதுக்கு கஷ்டத்தை கொடுக்குமோ அல்லது பாவத்தை ஏற்படுத்துமோ அத்தகைய எந்த விதமான பேச்சுகளையும் அவர்கள் செவியுற மாட்டார்கள். அதே போல வலா கித்தாபன், ஒருவர் ஒருவரை பொய் சொல்லும்படியாக, ஒருவர் ஒருவருக்கு பொய் சொல்லும்படியாக அல்லது ஒருவரை ஒருவர் பொய் என்று கூறும்படியான எந்த சொல்களையும் வார்த்தைகளையும் அவர்கள் செவியுற மாட்டார்கள். சரிங்களா? இமாம் கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது இதற்கு விளக்கமாக கால பாத்திலன் வ இஸ்மன், அதாவது தவறான வார்த்தைகளையோ, பாத்திலன் வ இஸ்மன் பொய்யான பாவமான வார்த்தைகளையோ அவர்கள் செவியுற மாட்டார்கள். அங்க எல்லாம் மூமின்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அப்ப மூமின்கள் என்ன செய்வார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சுப்ஹானக்கல்லாஹும்ம சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி. இந்த மாதிரி அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு தஸ்பீஹ் தஹ்லீல் செய்து கொண்டிருப்பார்களே தவிர எந்த விதமான பாவமான பேச்சுகளையோ புறம் பேசுவதையோ ஏசுவதையோ திட்டுவதையோ அவர்கள் செவியுறவே மாட்டார்கள். அங்க ஆண்களும் தங்களுடைய பெண்களை திட்ட மாட்டாங்க, பெண்களும் மனைவிமார்களும் தங்களுடைய ஆண்களை திட்ட மாட்டார்கள். நண்பன் நண்பனை திட்டமாட்டான், பெற்றோர் பிள்ளைகளை திட்டமாட்டார்கள், பிள்ளைகள் பெற்றோரை திட்டமாட்டார்கள். எல்லாரும் கண்ணியமான முறையிலே அங்கே அவர்கள் இருப்பார்கள். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கித்தாபன். இப்னு ஸைத் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், கால வஹிய கதாலிக லைஸ ஃபீஹா லக்வுன் வலா கித்தாபுன். ஆம், சொர்க்கம் அப்படித்தான், அங்கே எந்த விதமான வீண் பேச்சுகள் இருக்காது, அங்கே எந்த விதமான பொய்யான சொற்களும் இருக்காது. அப்ப முழுக்க முழுக்க உண்மைகள் மட்டுமே அங்கே பேசப்படும். அதுபோன்று நல்ல வார்த்தைகளும் அர்த்தமுள்ள வார்த்தைகள் மட்டுமே அங்கே பேசப்படும். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கித்தாபா ஜஸாஅன் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவிகளுக்கு சொல்லும்போது ஜஸாஅன் விஃபாகா என்று சொன்னானோ, அவர்களுடைய செயல்களுக்கு தகுந்த கூலி அவர்களுக்கு அங்கே கொடுக்கப்படும் என்று சொன்னானோ, இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு இந்த வசனத்துல பாருங்க, ஒரு சின்ன பகுதியாக இருக்கட்டும், சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா வர்ணித்த இந்த வர்ணிப்பு ஒரு சின்ன பகுதி தான். இதை கேட்கக்கூடிய நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு துடிப்பு ஏற்படுது பாருங்க, எவ்வளவு ஆசை ஏற்படுது. அல்லாஹ் அக்பர். முதல்ல நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறது, இதுவே பெரிய விஷயம். அடுத்ததாக சொர்க்கத்துல ஒரு தோட்டமா பல வகையான தோட்டம், வெறும் திராட்சை தோட்டம், வெறும் பேரிச்சம்பழம் தோட்டம், வேற என்னென்ன பழங்கள் இருக்குதோ அந்த பழங்களுடைய தனித்தனி தோட்டம், அப்புறம் எல்லா பழங்களும் கலந்த தோட்டம். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஒரு மூமினுக்கும் அவ்வளவு கொடுப்பான். சரிங்களா? அதுல அவனுக்காக வேண்டி மனைவிமார்கள், வகவாஇப அத்ராபா கஅஸன் திஹாகா, என்ன கிடைக்கணும்? பசிக்கு பழம், சுகத்துக்கு மனைவிமார்கள், குடிப்பதற்கு நிரப்பப்பட்ட சுவையான குடிபானங்கள், அதே போல அங்கே பழகுவதற்கு மனதை காயப்படுத்தாத நல்ல நட்புகள். புரியுதுங்களா? மனைவியா இருக்கட்டும், அதே போல சொர்க்கவாசிகளா இருக்கட்டும், எல்லாம் ஒன்று சேரும் பொழுது யாரும் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். இந்த துன்யால பாருங்க, நீங்க ஒரு உறவை போய் சந்தோஷமா சந்திக்கணும்னு போவீங்க, ஆனா காயப்பட்டு திரும்ப வருவீங்க. ஒரு உறவு உங்களை சந்திச்சு தன்னுடைய கவலையை சொல்லலாம்னு வருவாங்க, நீங்க அந்த உறவை இன்னும் காயப்படுத்தி கவலையோட திருப்பி அனுப்புவீங்க. அதே போலதான் உங்களுடைய பழக்கம் உள்ள உங்க தோழிகளோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இப்படி துன்யால மனிதர்கள் ஒருவரை ஒருவர் காயப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லா மாஷா அல்லாஹ் வெகு சிலரை தவிர. புரியுதுங்களா? குடும்ப வாழ்க்கையிலே பாருங்க, கணவன் மனைவியை காயப்படுத்துறது, மனைவி கணவனை காயப்படுத்துறது, பிள்ளைகள் பெற்றோரை காயப்படுத்துறது, பெற்றோர்கள் பிள்ளைகளை காயப்படுத்துறது, நண்பர்கள் நண்பர்களை காயப்படுத்துறது, தோழிகள் தோழிகளை காயப்படுத்துறது. இப்படி பொறாமையினாலும் குறுகிய புத்தியினாலும் நிரம்பிய ஒன்றுதான் இந்த உலகம் என்பது. அதிலிருந்து மூமின்களாகிய நாம் அல்லாஹ் ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்த நற்குணங்களை கொண்டு நம்ம பாதுகாப்போட வெளியே வரணும். புரியுதுங்களா? இதை விடுங்க, இந்த துன்யாவை சொர்க்கத்துல போயிட்டா அல்லாஹு தஆலா நமக்கு அப்படி நம்மை வைத்திருப்பான், சந்தோஷமா வைத்திருப்பான். நம்மளை கவலைப்பட விடவும் மாட்டான், நம்மை கவலைப்படுத்தக்கூடிய செய்திகளையும் அங்கே அல்லாஹு தஆலா வைத்திருக்க மாட்டான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அந்த சொர்க்கவாசிகளுக்கு. இந்த ஒரு சின்ன பகுதியில எவ்வளவு அழகா அல்லாஹு தஆலா விவரிக்கிறான் பாருங்க. முதலாவதாக நரகத்திலிருந்து பாதுகாப்பு, பிறகு நம்ம சந்தோஷமா கண் குளிர்ச்சியா தங்குறதுக்கு சொர்க்கத்துல வீடுகள், சொர்க்கத்துல அந்த நமக்கு பெரிய தோட்டங்கள். அப்ப தோட்டங்கள்லாம் கண்டிப்பாங்க மாளிகைகள் கண்டிப்பா இருக்கும். அங்க நம்முடைய பசியை போக்குவதற்கு பழங்கள், ஆசைகளுக்கு ஹோர்கள், அது போன்று அங்கே குடிப்பதற்கு சுவையான குடிபானங்கள், பழகுவதற்கு உண்மையான ஈமானுடைய அழகிய பேச்சுகளை பேசக்கூடிய நட்புகள். சரியா? அப்ப இந்த விஷயங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமினான பெண்களையும் உள்ளடக்கி விடுகிறார். புரியுதுங்களா? அப்ப ஒரு மூமினான பெண்ணுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவளை சொர்க்கத்துடைய பெண்கள்ல அல்லாஹ் தஆலா அவரை அந்த பெண்ணை சேர்த்து விடுகிறான். சொர்க்கத்துடைய ஆண்களுக்கு அந்த பெண்களை அல்லாஹ் தஆலா திருமணம் முடித்து வைக்கிறான். அந்த பெண்ணை அல்லாஹ் தஆலா அங்கே திருப்திப்பட வைக்கிறான். அவங்களுக்கு மற்ற எல்லா நியமத்துகளும் கிடைக்கும். புரியுதுங்களா? எப்படி ஆணுக்கு சொர்க்கம் கிடைச்சிச்சோ அதே போல எல்லா சொர்க்கமும் எல்லா நியமத்துகளும் கிடைக்கும். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், இங்கே எப்படி அவர்கள் கணவன் மனைவியாக இருந்தார்களோ அதே போன்று அந்த சொர்க்கத்துடைய பெண்கள் தங்களுடைய சொர்க்கத்துடைய ஆணுக்கு இந்த துன்யால யாரு மூமினாக இருந்தாங்களோ அதே ஆண் அவர்களுக்கு அங்கே சொர்க்கத்தில் இருப்பாரேனால் அவருடைய மனைவியாக அந்த பெண் இருப்பாள். புரியுதுங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல குர்ஆன்ல இதை அல்லாஹ் தஆலா சொல்கிறார், நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களும் சொர்க்கத்தில் சந்தோஷமாக இருங்கள் என்று. சரியா?
அப்ப இதெல்லாம் அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றாங்க இங்க பாருங்க. இதெல்லாம் ஜஸாஅன், கூலியாக, யாரிடமிருந்து? மிர் ரப்பிக்க, நபியே உமது இறைவனிடமிருந்து கூலியாக அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதாஅன், அருட்கொடையாக, ஹிசாபன், அவர்களுடைய அமல்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு அந்த அமல்களுக்கு பிரதிபலனாக கொடையாக இது கொடுக்கப்படும். அப்ப அல்லாஹ் தஆலா நம்மளை திருப்திப்படுத்துறான். உண்மையிலேயே என்னன்னு சொன்னா நம்முடைய அமல்கள் எல்லாம் அதற்கு தகுதியானவையாக இருந்தனவா என்றால் கண்டிப்பா நமக்கே தெரியும் நம்முடைய அமல்கள் எவ்வளவு ஓட்டை உள்ளது என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில சொர்க்கவாசிகளை கேவலப்படுத்த மாட்டான். இறை மறுப்பாளர்களுக்கு, பாவிகளுக்கு முன்பாக இவர்களுடைய அமல்களை எல்லாம் தன்னுடைய பொருட்டால் அல்லாஹ் தஆலா அந்த அமல்களை பூர்த்தி செய்து விடுவான், நிவர்த்தி செய்து விடுவான். ஃபர்துகளிலே ஏற்பட்ட குறைகளை உபரியான அமல்களை கொண்டு அல்லாஹ் தஆலா முழுமைப்படுத்துவான். மேலும் தன்னுடைய அருளால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு அந்த அமல்களை எல்லாம் பூர்த்தி செய்து ஜஸாஅம் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்த அமலுக்கு, ஈமானுக்கு, அமலுக்கு பதிலாக இந்த சொர்க்கம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று அவர்கள் வாழ்த்தப்பட்டு சுப செய்தி சொல்லப்பட்டு நற்பாக்கியவான்கள் என்பதாக அறிவிக்கப்பட்டு அவர்கள் சொர்க்கத்திற்குள் அனுப்பப்படுவார்கள்.